ஹலோ, அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் கார்த்திகை நாயகன் சொல்வது இதுதான். நாங்கள் சாலை நடவு நிலத்தில் போட்டோம். சாலை நடவு நட்டு இன்னைக்கு 21 நாள் ஆகுது. 21 நாள் கழித்து ஆளை வச்சு களை எடுத்துகிட்ருக்கோம். முன்னாடி இருக்கிறதெல்லாம் களை எடுத்தது. பாதி கொல்லிக்கு அந்த நல்லா களை தெரியுது பாருங்கள். பூண்டுலாம் முளைச்சி அழகாக. இது களை கொல்லி அடிக்கலாம். களை கொல்லி அடித்தாக்கா பயிர் கொஞ்சம் சோர்ந்தாப்புல உட்காந்து எழுந்திரிக்கும். தேவைப்பட்ட களைக்கொல்லியும் அடிச்சிக்கலாம். ஆள் கிடைக்காத பட்சத்தில் களைக்கொல்லி அடிக்கலாம். ஆள் கிடைக்கும் போது இந்த மாதிரி கையால் களையில் அகற்றிட்டு ஒரு 3 நாள் பொறுத்து உரம் யூரியா தேவைப்பட்டால் 4G போட்டுவிட்டால் பயிர் இன்னும் செழுமையாக இருக்கும். பாருங்கள், முன்னாடி எடுத்ததும் அந்தாண்ட எடுக்காமல் இருக்கிற புல்லு நல்லா தெரியும். இது ஆல்ரெடி களை எடுக்கப்பட்டது. இன்னும் எந்த யூரியா உரம் எதுவும் போடல. போட்ட பிறகு இன்னும் ஒரு வாரத்தில் பயிர் நல்லா செழுமையாக நல்லாயிருக்கும். ஓகே, thanks. அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி.